3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஏறத்தாழ 23 வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்தில் 3000த்திற்கும் அதிகமான அப்பாவி முஸ்லிம் மக்களை படுகொலை செய்த RSS சங்க பரிவாரங்களுடைய செயலை ஒரு திரைப்படம் இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. நீங்க குஜராத் இனப்படுகொலை நடந்த காலத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு வயசு எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 22 23 வயசு இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ ஒரு 50 கோடிக்கும் அதிகமான இளைஞர்களுக்காக மோடியும் RSSும் குஜராத்தில் 2002 என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க அப்படின்னு ஒரு சினிமாவை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த சினிமா எடுத்த கலைஞர்களுக்கு முதலில் பெரும் பாராட்டுக்கள். சரி, இப்ப நான் எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த திரைப்படத்தை பார்த்து மோடியும் அமித்ஷாவும் பதறி போயிருக்கிறார்கள். RSS கதறி இருக்கிறது. RSS இணையதள பத்திரிகையினுடைய முகப்பு பக்கத்துல ஐயையோ இப்படியெல்லாம் ஒரு படமா அப்படின்னு கதறி இருக்கக்கூடிய செய்தி வெளிவந்திருக்கிறது. அதை தொடர்ந்து அந்த திரைப்படம் எடுத்த நபர்களுக்கு மிகப்பெரிய மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த திரைப்படத்தில் ஏறத்தாழ 16 இடங்களில் சென்சர் செய்ய போவதாக, அதாவது வெட்டு போட போவதாக அந்த படக்குழு அறிவித்திருக்கிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள வருகிறேன், நீங்க எத்தனை வெட்டு வேணாலும் வெட்டுங்க, RSSஐ, மோடியே, அமித்ஷாவே, சங்க பரிவாரங்களே, நீங்கள் உலகத்தினுடைய மிக உயர்ந்த நறுமணத்தை கொண்டு கழுவினாலும் குஜராத் இனப்படுகொலையை நீங்கள் மூடி மறைக்க முடியாது. இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மகத்தான ஜனநாயக நாடு இருக்கும் வரை அதை நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. மக்கள் மனதில் இருக்கும். அது மட்டும் இல்லை, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, காந்திஜியை கொலை செய்யப்பட்டது, அதே மாதிரி சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்காமல் இருந்தது. இப்படி எதுலையுமே நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் இந்தியர்கள் இருக்கும் வரையிலும் அவர்கள் மனங்களில் இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நான் ஒரு செய்தி சொன்னேன், அந்த படம் பார்த்துட்டேன். இந்த படத்தினுடைய பேர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், எம்புரான். பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. எல்லாத்தையும் கட் பண்ண போறானுங்க. கட் பண்ண பிறகு நீங்கள் பார்த்தா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சீக்கிரமாக இப்போ பார்த்துருங்க. சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தினுடைய துவக்க காட்சியிலேயே ஒரு முஸ்லீம் குடும்பம், ஒரு 10, 15, 16 பேர் ஒரு வீட்டில் போய் தஞ்சம் அடைகிறார்கள் பயந்து. அதாவது RSS சங்க பரிவாரங்கள் வெளியில் அந்த அளவிற்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பயந்து ஒரு வீட்டில் போய் தஞ்சம் அடைகிறார்கள். தஞ்சம் அடையக்கூடிய வீட்டிற்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய புல்டோசர் வந்து நிற்கிறது. குஜராத்தில் அன்னைக்கு புல்டோசர் இல்லை, ஆனால் இன்னைக்கு புல்டோசர் இருக்கு. யாரு புல்டோசருடைய ஆள்? யாரு? யோகி இல்லையா? யோகியிலிருந்து இன்னைக்கு எல்லா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் புல்டோசர்கள் வந்து கொண்டே இருக்கிறது. புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க அந்த படத்தில். எப்பா இன்னைக்கு இருக்கிற ஆட்சி எப்படி இருக்கு பாரு இந்த அப்படின்னு சொல்றாங்க. பிறகு அந்த படத்தினுடைய மிக முக்கியமான வில்லனுடைய பெயர் பாபா பஜ்ரங்கி. இந்த பாபா பஜ்ரங்கிங்கிறவன் குஜராத் இனப்படுகொலையில் முன்னின்று அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கொலை செய்தவன். இவனிடம் தெகல்கா வந்து ஒரு பேட்டி எடுக்குது. அதில் அவன் என்ன சொல்கிறான்னு தெரியுமா? இது நீங்கள் இவ்வளோ பேரை நீங்கள் கொலை பண்ணும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னா, அவன் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சான் அப்படின்னு சொல்கிறான். இத்தனை பேரை கொலை செய்யும் போது, இத்தனை இந்திய மக்களை கொலை செய்யும் போது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன், எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்தது மாதிரி இருந்தது அப்படின்னு பாபா பஜ்ரங்கின்னு சொல்லக்கூடியவன் சொல்கிறான். அவன்தான் இந்த திரைப்படத்தினுடைய முக்கிய வில்லன். ரொம்ப முக்கியமான படம்ங்க, நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். இன்னைக்கு 200 கோடியெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வசூலில் போயிட்டு இருக்கு. வட இந்தியாவிலாம் சக்க போடு போடுது. சாவாலாம் போட்ட தேட்டர்ல அந்த படம் பயங்கரமாக ஓடுது. இந்த நேரத்தில் ஒரு பழைய வரலாறை உங்களுக்கு நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ நான் சொல்கிறேன், குஜராத்தில் விஸ்வ இந்து பரிஷத் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டுவதற்கான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக குஜராத்திலிருந்து கொஞ்சம் பேர் போகிறாங்க. அவங்க போயிட்டு சபர்மதி எக்ஸ்பிரஸில் திரும்பி வர்றாங்க. திரும்பி வரக்கூடிய இடங்களில் எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்களை பார்க்கிறார்களோ அங்கே எல்லாமே பிரச்சனை பண்ணுறாங்க, சண்டைக்கு போகிறாங்க. சரியா? அப்போது அவங்க வந்துட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் வர வேண்டிய நேரத்தை விட 3 மணி நேரம் தாமதமாக வருகிறது. இப்போ குஜராத்தில் ஸ்டேஷனில் வந்து நிற்கிது. நிற்கிற இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அங்கு வெளியில் கடை போட்டிருந்த அப்பாவி முஸ்லீம் மக்களின் மீது இவனுங்க போய் மிகப்பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த சாமியார் போர்வையில் இருக்கிறான் இல்லையா, இவன் அந்த VHP நடத்தின அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட வந்தவன் எல்லாம் போய் பிரச்சனை பண்ணுறான். பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது மட்டும் இல்லை, அதில் ஒரு சங்கி என்ன பண்ணுறான் அப்படின்னா, சோஃபியா பானுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், சின்னம் சிறிய பெண், அந்த பெண்ணுடைய வாயை பொத்தி அந்த ட்ரெயினுக்கு உள்ளே கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இவனை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இவன் விட்டுறான். ஆனால் செய்தி வந்து திடீர்னு பரவுது. ஒரு சின்ன பொண்ணை வந்து சங்கிகள் வந்துட்டு வாயை பொத்தி உள்ளே கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி பரவுது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து சேர்றாங்க, கல்லை தூக்கி எறிகிறாங்க. மக்களெல்லாம் சேர்ந்து அந்த ட்ரெயின் பெட்டி, இந்த சங்கிகள் இருந்த ட்ரெயின் பெட்டியில் தூக்கி கல் எறிகிறாங்க. இப்போ அவங்க உள்ளே இருந்து இவனுங்களும் எறிகிறானுங்க. சரி, கொஞ்சம் ஒரு 10 நிமிடத்திற்கு பிறகு என்னென்னா, ட்ரெயின் மீண்டும் அங்கிருந்து மெதுவாக மூவ் ஆகுது. மூவ் ஆகி நேராக போகுது. நேராக போய் ஒரு 10 நிமிஷம் ட்ராவலுக்கு பிறகு ஒரு இடத்துல போய் நிற்கிது. நின்று S6 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெட்டி திடீரென்று தீ பிடிக்கிறது. சரியா? திடீரென்று தீ பிடிக்கிறது. தீ பிடித்ததும் அதில் வந்து நிறைய பேர் இறந்து போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சதும் உடனடியாக அன்றைக்கு, அதாவது மோடியினுடைய ஆட்சி அன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில் ஜில்லா கலெக்டராக இருந்த ஜெயந்தி ரவி, இவர் ஒரு இந்து, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, இவங்க ஒரு இந்து, இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். ஜெயந்தி ரவி என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஜில்லா கலெக்டராக இருக்கக்கூடிய நபர் வந்து அங்கே வர்றாங்க. வந்து தீவிரமாக விசாரணை மேற்கொள்கிறாங்க. ரொம்ப டீப்பாக விசாரணை மேற்கொண்டு அவங்க ஒரு அறிக்கை சொல்கிறாங்க. முதன் முதலாக ஒரு செய்தி அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, இது ஒரு விபத்து அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த விபத்துன்னு சொல்லி சம்பவம் ஓரளவுக்கு ஒன்றும் இல்லாமல் அப்படி நிற்குது. ஆனால் சிறு மல நேரங்கள் கழித்து இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிறார் அல்லவா நம்முடைய மோடி அவர்கள், அன்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறார். என்ன அறிக்கை தெரியுமா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. இது சில பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்றார். மாவட்ட நிர்வாகம், ஜில்லா கலெக்டர் எல்லாருமே சொல்றாங்க இது அப்படி கிடையாது, விபத்து அப்படின்னு. ஆனால் மோடி சொல்றாரு, மோடிக்கு எங்கேருந்து வந்தது தகவல் அப்படின்லாம் தெரியல. மோடி சொல்றாரு இது பயங்கரவாதிகளுடைய சதி, பயங்கரவாதிகளுடைய செயல் அப்படின்னு சொல்றாரு. கலவரம் வெடிக்க ஆரம்பிக்குது. 3000 அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த காட்சியை தான் இந்த திரைப்படத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, வெளியிலிருந்து கலவரக்காரர்கள் பயங்கரவாதிகள் வந்து அந்த ட்ரெயினை தாக்குனாங்கன்னு வைங்களேன், அவன் அந்த ஒரு பெட்டியோட நிப்பாட்டியிருப்பானா? கண்டிப்பாக இல்லை. எல்லா பெட்டிகள்லையும் போய் அவன் பிரச்சனை பண்ணியிருப்பானா இல்லையா? ஆனால் இன்று வரைக்கும் அதற்கு எந்த பதிலும் இல்லை, மோடியிடம் இல்லை, அமித்ஷாவிடம் இல்லை. இது மட்டும் இல்லை, இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். இந்த சம்பவம் நடந்தது இல்லையா, இவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவம் நடந்தது. இது தொடர்பாக மோடி இன்று வரையிலும் ஒரு மன்னிப்பு கூட நிகழ்த்தவில்லை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு புகழ்பெற்ற நீதிபதி இருந்தார் கிருஷ்ணய்யர். அவருடைய தலைமையில் ஒரு விசாரணை குழு, அவங்களும் இறுதி அறிக்கைக்காக என்ன சொல்றாங்க, இது ஒரு விபத்துன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கொல்லப்பட்டது ஏறத்தாழ 3000த்திற்கும் அதிகமான மக்கள். சரியா? இந்த படத்தில் அப்படி ஒரு காட்சி இருக்கு. குறிப்பாக உங்களுக்கெல்லாம் மறந்து போகக்கூடாத பெயர், ஒருபோதும் நமக்கெல்லாம் மறக்காது, நம்முடைய சகோதரி பில்கிஸ் பானு. மறக்க முடியுமா? அந்த காட்சியெல்லாம் இதில் இருக்கு. RSS சங்க பரிவாரங்கள் என்ன செய்தார்கள் என்பதற்கான காட்சியெல்லாம் இந்த திரைப்படத்தில் அப்படியே இருக்கிறது. அதனால் நம்ம இதெல்லாம் பார்த்தாகணும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பயப்படுறாங்க. ஏ ஓரளவுக்கு எதெல்லாமோ பண்ணி கொண்டு வந்துட்டோம், வடை சுட்டு கொண்டு வந்துட்டோம், ஆனால் திரும்பவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நம்ம யாருடா அப்படின்னு காட்டிட்டானே அவன், என்ன பண்ணுறதுடா ஐயோயோ அப்படின்னு கூச்சல் போட்டு கதறக்கூடிய காட்சி. மீண்டும் மீண்டும் எத்தனை முறை இந்திய மக்கள் பிருத்திவிராஜ் சுகுமாரிடம் நன்றி சொன்னாலும், மோகன்லாலிடம் நன்றி சொன்னாலும், அதை தயாரித்த ஆண்டனி பெரும்பாவூரிடம் நன்றி சொன்னாலும் தகும். ஏன்னா வரலாறுகளை அவ்வளோ சீக்கிரமாக எந்த சங்கியோ எந்த அதிகார வர்க்கம் நினைச்சாலும் அவ்வளோ சீக்கிரம்லாம் அழிச்சிட முடியாது இல்லையா? அக்பர் the great Akbar தான். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, அக்பர் சாலைங்கிறத பேர் மாற்றலாம். ஆனால் அக்பர் இந்திய மக்களை பொறுத்தவரையும் இந்திய நாட்டை பொறுத்தவரையில் அவர் கிரேட் அக்பர் தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியுமா? முடியாது. நீங்கள் சில வேலைகளை செய்யலாம், ஆனால் என்றைக்கும் உண்மையை மறைக்க முடியாது. உண்மை வெளிவந்து கொண்டே இருக்கும். அது உங்களை உறங்க விடாமல் செய்து கொண்டிருக்கும் சங்க பரிவாரங்களை அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.